குழந்தையே, உன்னுடைய துணையுடைய நடவடிக்கைகளைக் கண்டு மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர் படுகின்ற வேதனையை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணம் அல்லவா? இந்த பெண் செய்கின்ற விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னால் வெளிவர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த அப்பன் இன்று உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வாக்கில் இருந்து உனக்கான நல்ல தீர்வினை நான் இப்பொழுது தரப்போகின்றேன். நிச்சயமாக உனக்கு தீவினை செய்கின்ற எல்லாருக்கும் மிக பெரிய தண்டனையை உன் அப்பன் நான் கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, இன்று இருக்கின்றவர் எல்லோரும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிய வேண்டியது எல்லாம் எப்படி இவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதுதான். என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம் இவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்த விட்டுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் உடனிருந்து கொண்டே இது போன்று செய்கின்றவர்களை காணும் பொழுது மனவேதனை படத்தானே செய்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய துணையின் மனது இந்த அளவிற்கு வேதனைப்பட காரணம் இருக்கிறது. அந்த பெண் எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. இருந்தாலும் அங்கு பிரச்சனைகளை மூட்டி வேடிக்கை பார்ப்பது ஒன்றும் தன்னுடைய ஒரே எண்ணமாக கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற அந்த பெண் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இது போன்ற கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றாள். அவள் செய்கின்ற தவறு என்று அவளுக்கு தெரிந்திருந்தால் அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாள் நினைத்தது கிடையாது. தனக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான். எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் யார் கஷ்டப்பட்டால் என்ன, அது யாராக இருந்தால் என்ன என்று எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றாள். அந்த பெண்ணுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் உன்னுடைய குடும்பத்துக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளினால் உன் துணை பணமடைந்து வேதனை காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனை காலம்தான் நாமும் இருந்து இப்படியே இருந்து கொண்டிருக்கின்றோமே என்று இப்படி வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளியை வைத்துவிட வேண்டும் அல்லவா? நமக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடத்தான் என் பிள்ளையே நீ மனம் தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த அப்பன் இன்று உனக்கு நிச்சயமாக நான் சொல்லிவிடுகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள், தோல்விகள் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலம் உன் அப்பன் நான் கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கலகத்தை மூட்டி பிரித்து விட வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய ஒரே எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லை, தன் பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு துளி அளவு கூட நினைப்ப போவது கிடையாது. என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த பதிவானது எல்லோருக்கும் பொருந்தாது. யாரொருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் பிரச்சனைகளை அடிக்கடி சந்தித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். எத்தனையோ பேர் இன்னும் இருக்கின்றார்கள், தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய துணையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்களின் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கு. ஆனால் அதில் உன் விதி விலக்காக சிலர் எப்பேற்பட்டாவது இவர்களை வாழ விடக்கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய இல்லத்தில் இன்னொருவர் நடமாட்டம் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மனநிறைவோடு இருக்க வேண்டும், நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் எந்த நாளும் தன்னை மட்டுமே ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த செயல்கள் எல்லோமே யார் மனதை பாதிக்கின்றதோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? இனி வரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதிவை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்ற ஒரு கஷ்டத்தை நம் நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்து விடக்கூடாது. அவர்களுடைய சந்தோஷத்திற்காக தானே இத்தனை காலமும் கஷ்டப்பட்டிருக்கின்றோம், நாம் அவர்களை வளர்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷமாக இருப்பது தனக்கு பிடிக்கவில்லை என்றால் இவர்கள் உண்மையாகவே நல்ல மனிதர்களாக இருக்க வாய்ப்பில்லை. நல்ல எண்ணங்கள் இவர்களுக்குள் இல்லை. இவர்கள் தெய்வங்களை வணங்குவதனால் எந்த பலனும் இல்லை. எப்பொழுதும் இருக்கின்ற சூழ்நிலைகள் பெற்றோர்களை தவிக்க விடுகின்றார்கள் என்று நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைப்பார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலகிச் செல்வோம் என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் தள்ளி விடுகின்றார்கள். ஒரு சிலர் இதைவிட ஒரு படி மேலாக சென்று பிரிந்து விட்டு விடுகின்றார்கள். வாழ்க்கை என்பது எதற்காக? இவர்களுக்கு நாம் இந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற சிறு துளி கூட இல்லாமல் இருக்கின்றதே. இப்படி ஏற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நீ மீண்டும் வர போராடி கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்துக்குள் நடக்கும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை உன் அப்பன் நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான் இருக்கின்றது. தன்னுடைய குழந்தைகளால் ஆனாலும் தன் முன்னிலையில் நன்றாக இருப்பதை பிடிக்காத பெற்றோர்கள் எல்லாம் நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? இவர்கள் முன்னிலையில் தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதை நீ உணர்த்தி காட்ட வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் உனக்கு உன்னுடைய துணைக்கும் அது பெருமை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் இவர்கள் பேச்சை கேட்டு இவர்களுக்கு அடிமையாக நடக்க வேண்டும் என்று அவசியம் ஒரு நாளும் இல்லை. உனக்காக உன்னை நம்பி வந்த துணையினுடைய மனதை நீ காயப்படுத்தி விடாதே. தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி, உண்மை நிலை என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக கையாளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உன்னால் முறியடிக்க முடியும். அவர்கள் செய்கின்ற தவறுகளை அவர்களுக்கு உணர வைக்க முடியும். உன்னுடைய கடமை நல்லபடியாக வாழ்ந்து காட்டியதை நீ புகட்ட வேண்டும். அதே நேரத்தில் காலம் சென்ற நேரத்தில் அவர்கள் செய்த தவறுகளை உணரும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமையும் உனக்கு இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. தவறுகளை உணர்ந்தால் மட்டும்தான் என் குழந்தை இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் என் குழந்தைகளுடைய நிம்மதியை நினைத்து கொண்டு இருக்கின்ற இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை நீ எப்பொழுதும் முழுமையாக பெற்றுக்கொண்டே இருப்பாய். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.